சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா உனக்கான நல்ல செய்தி ஒன்றை கொண்டு வந்திருக்கின்றேன். இந்த செய்தியை கேட்டு முடிக்கும் அப்பொழுதிலிருந்து நிச்சயமாக உன் இல்லத்திலிருந்து வெளியேற நினைக்கின்ற நல்ல சக்தியை நிச்சயமாக தடுத்து நிறுத்திவிட வேண்டும். உன் வீட்டில் தெய்வ சக்தி இருக்கின்றது. இந்த தெய்வ சக்தி உன் வீட்டில் நடக்கின்ற ஒரு தவறால் வெளியேற துடித்து கொண்டிருக்கின்றது. உடனே நீ அதை தடுத்து நிறுத்தி இந்த சக்தி உன் வீட்டை விட்டு வெளியேறாமல் நீ பார்த்து கொள்ள வேண்டும். சாயப்பா கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தி உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பல தீமைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் உன் வீட்டில் தெய்வ சக்தி இருந்தும் கூட அதை என்னவென்று நீ அறியாமல் இருந்து அதனை வெளியே அனுப்ப நீ தயாராக இருக்கிறாய் என்பது மிகவும் வேதனைக்குரிய செய்திதானே. அதை இன்றே உன்னிடத்தில் சொல்லி உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பல துன்பங்களிலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வந்து உனக்கான நம்பிக்கையை கொடுப்பதற்காக இந்த சாயப்பா வந்திருக்கின்றேன். அப்படியானால் இது உனக்கு நல்ல செய்தியாக மட்டுமே இருக்க முடியும் அல்லவா? நமக்கு யாரும் இல்லை, நம் வாழ்க்கை நமக்கு உதவிட எதுவும் இல்லை என்று வருத்தப்படுகின்ற என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கையில் தெய்வ சக்தி என்பது உறுதியாக இருக்கிறது என்பதனை உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருப்பது உன் அப்பா நான் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு ஒன்றை செய்து கொடுக்க நினைக்கும் பொழுது அதனை என் குழந்தை நீ சரியாக என்னவென்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு இந்த வாழ்க்கையை பற்றிய எந்த கவலைகளும் வேண்டாம். உன் வாழ்க்கையில் நான் இருக்கும் பொழுது உனக்கான அத்தனை சந்தோஷங்களும் உன்னை விட்டு செல்ல நான் ஒருபொழுதும் அனுமதி கொடுக்க விட்ட மாட்டேன். உன் சாயப்பா நான் இருக்கின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் நீ பெற வேண்டி நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உறுதியாக நீ பெற்றுக்கொண்டால் போதும். மற்றது எல்லாம் தானாகவே உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கே உனக்கானதாக சரியாக நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல நேரம் வந்துவிட்டால் உன்னை தேடி வருகின்ற அத்தனை உண்மைகளும் நிச்சயமாக உன்னை தொடர்ந்து வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதுபோல இப்பொழுது உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்திருக்கிறது என்பதனால்தான் இந்த சாயப்பா என் மூலமாக உனக்கு இந்த செய்தி உன் செவி வந்து சேர்ந்திருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, நல்ல நேரம் உனக்கான எல்லா பிரச்சனைகளும் உன்னை விட்டு நீங்கி உனக்கான பெரும் மகிழ்ச்சி உன் வாழ்க்கைக்கு உன்னை அழைத்துச் செல்ல தயாராகிவிட்டது. அதனால் தேடி வருவது எல்லாம் என்னவென்று நீ உணர வேண்டிய தருணம். இந்த வாழ்க்கை உனக்கு ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் கொடுக்க வேண்டிய நேரம். இனி எந்த சூழ்நிலையும் தாண்டி உன்னால் வாழ முடியும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். எக்காரணம் கொண்டும் என் குழந்தை நீ எதையும் விட்டுவிடாதே. உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை எல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது.
உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கான பேரதிசயங்களும் உனக்கான பெரும் மகிழ்ச்சியையும் எப்பொழுதும் உறுதியாக கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ நம்பு. நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற ஒவ்வொரு வெற்றியும் நிச்சயமாக உன்னை சந்தோஷப்படுத்த வேண்டும். சாயப்பா காரணமில்லாமல் உன்னை தேடி வரவில்லை, காரணம் இருந்து உன்னை தேடி வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் எந்த நேரத்திலும் என்னை நீ தவிர்த்து விட மாட்டாய். இந்த வாழ்க்கையில் உனக்கென நான் கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே சர்வ நிச்சயமாக உனக்கான நம்பிக்கையும் பேரதிசயங்களையும் ஒரு சேர உன் கைகளில் கொடுக்கும் என்பதனை மறக்காதே. உனக்கான சந்தோஷங்களை உறுதியாக நீ பெற்றுக்கொள்ள நினைக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு ஒட்டுமொத்த விஷயங்களை நல்லபடியாக நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் அன்பு குழந்தையே, இனி வரக்கூடிய இந்த நேரங்கள் உனக்கான நம்பிக்கையும் உனக்கான நன்மைகளையும் நிச்சயமாக உன்னிடத்தில் மீட்டு கொண்டு வந்து தந்து கொண்டே இருக்கும். இனி எந்த நிலையையும் தாண்டி நீ நல்லபடியாக வாழப்போகிறாய் என்பதனை புரிந்து எக்காரணம் கொண்டும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை நீ விட்டு விடாதே. எந்த ஒரு உண்மையை விட்டுவிடாதே. உனக்கான நான் தருகின்ற இந்த வெற்றியை வேண்டாம் என்று சொல்லாதே. உனக்கு வேண்டுமென்றே மனதிற்குள் துன்பங்களை கொடுக்கின்ற இந்த மனிதர்கள் உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கும் பொழுது நிச்சயமாக என் குழந்தை இதையெல்லாம் தாண்டி நீ வாழ வேண்டும். இவர்களுக்கு மத்தியில் நீ யார் என்பதனை நிச்சயமாக நிலைநிறுத்த வேண்டும். யாருக்கும் உன்னை நிரூபித்து காட்ட வேண்டிய அவசியம் ஒருபொழுதும் கிடையாது. ஆனால் உன்னுடைய நிலை நீ யார் என்பதனை உனக்கு நீ நிரூபிக்க வேண்டும். அதை நீ செய்வாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த அதிசயங்களையும் ஒரு சேர உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நாம் ஆசைப்பட்டது போல நம் வாழ்க்கை தெய்வத்தினுடைய அருளால் நல்லபடியாக மாறத் தொடங்கி இருக்கிறது அல்லவா? தெய்வத்தினுடைய அன்பும் அருளும் உன் இல்லம் முழுமைக்கும் உனக்கு கிடைக்க கொண்டிருக்கின்றதல்லவா? தெய்வம் இருக்கின்ற இடம் உனக்கான மிகப்பெரிய மாற்றங்களையும் மிகப்பெரிய நம்பிக்கைகளையும் உனக்கு ஒரு சேர கொடுக்க வேண்டிய இடமானால், நீ இருக்கின்ற இல்லத்தில் உனக்கு நிம்மதி இல்லை. எப்பொழுதும் சண்டைகளும் சச்சரவுகளும் இருந்து கொண்டிருக்கிறது. எந்த நேரத்திலும் மன நிம்மதியும் மன நிறைவும் இல்லாத ஒரு இடத்தில் நாம் இருக்க வேண்டுமா என்பது போன்ற எண்ணங்களும் உனக்கு அவ்வப்பொழுது தோன்றிக்கொண்டே இருக்கின்றது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கே உனக்கான ஒட்டுமொத்த மாற்றங்களையும் சர்வ நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டு இனி வரக்கூடிய நாட்கள் உனக்கு என்னவாகிறது ஏதுவாகிறது என்பதனை நீ தெளிவில் பெற்றுக்கொள்ள வேண்டும். நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் என்னவென்று உணர்ந்துவிட்டால் என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது அதை நிச்சயமாக உன்னால் சரியாக பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நம்பு. தெய்வ சக்தி ஒரு இல்லத்தில் அங்கே இருக்க வேண்டும் என்றால் அந்த வீட்டினுள் சண்டைகளும் சச்சரவுகளும் ஒருபோதும் இருக்கக்கூடாது. அங்கு சண்டைகளும் சச்சரவுகளும் இருந்துவிட்டாலும் தெய்வ சக்தி வெளியேறி அங்கே தீய சக்தி உலவத் தொடங்கிவிட்டது என்றல்லவா அர்த்தம். தீய சக்தி இருக்கின்ற இல்லத்தில் ஒருபோதும் நிம்மதி இருக்காது. தீய சக்தி நடமாடுகின்ற இல்லத்தில் ஒருபொழுதும் நிம்மதி இருக்காது. அவர்கள் வாழ்க்கையில் எந்த விஷயத்தை கெடுதலாக நடத்தி முடித்து விடுவார்கள். இது போன்று தான் இப்பொழுது உன் குடும்பத்திலும் நடந்து கொண்டிருக்கிறது. எல்லோரையும் சுற்றி தீய சக்தியானது ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறது. உடனே இதனை வெளியே விரட்ட வேண்டும். உனக்கென தெய்வம் தேடி வந்துவிட்ட பிறகும் கூட இந்த தெய்வத்தை அங்கே உன்னால் தக்க வைத்து கொள்ள முடியவில்லை என்றால் நிச்சயமாக உன் பக்கம் தவறுகள் இருக்கிறதல்லவா? உன்னுடைய வீட்டில் இருக்கின்ற இந்த சூழ்நிலைகளை மாற்றி உனக்கான நன்மைகளை நீ ஒரு சேர கொண்டு வந்து கொடுக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. நான் எழுந்து நடத்துவதை என் குழந்தை நீ சரியான தருணத்தில் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன் சாயப்பா நான் இருக்கும் இந்த நேரம் இனி உனக்கு இந்த வாழ்க்கை என்னாலும் பெருமகிழ்ச்சியையும் பேரதிசயத்தையும் கொடுக்கட்டும். மிகப்பெரிய நம்பிக்கையை உறுதியாக தரட்டும். அத்தனையும் கடந்துவிட்ட ஒரு மகிழ்ச்சிக்கு உன்னை இந்த வாழ்க்கை தயார்படுத்திட்டு என்ன நடந்தது என்று சொல்லியும் என் குழந்தை வேதனைப்படாமல் இனி உனக்கென இந்த சாயப்பா தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ உண்மையானதாக மாற்றிக்கொண்டால் அது போதும். என் குழந்தையே, நமக்கு நல்லது நடக்கவில்லை என்று வருத்தப்படுவதற்கு முன்பாக நாம் இந்த வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம் என்று சற்று நீ சிந்தித்து பார்த்திருக்கிறாயா? இதையெல்லாம் என்னவென்று என் குழந்தை நீ உணர்ந்து பார்த்திருக்கிறாயா? உனக்கு நான் கொடுப்பது ஒவ்வொன்றும் நிச்சயமாக உனக்கான மன வலிமையை மேலும் மேலும் அதிகப்படுத்தியிருக்க வேண்டும். சாயப்பா வணங்குகின்ற குழந்தைக்கு நிச்சயமாக இல்லத்தில் சாயப்பா தங்க வைக்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமல் போனதற்கு என்ன காரணம்? என் அன்பு குழந்தையே, தெய்வம் வர வேண்டும் என்று பூஜைகளை செய்துவிட்டு பூஜைகளில் கற்பூரத்தை காட்டிக் கொண்டிருக்கும் பொழுதே சண்டையிடுவது, பூஜை நடந்து கொண்டிருக்கும் நேரம் வீட்டில் தீய சக்திகளை தீய வார்த்தைகளை பேசுவது, இது போன்ற எல்லாம் செய்யும் பொழுது தெய்வம் எப்படி அங்கே தங்கி இருக்கும்? தெய்வம் அப்படி உனக்கு நல்லதை நடத்திவிடுமா? ஒரு பொழுதும் நடத்த மாட்டார்கள். என் அன்பு குழந்தையே, எல்லோருக்குமே தான் செய்கின்ற செயல்கள் என்னவென்பது புரிதலில் இருக்க வேண்டும். தான் செய்வது சரியா தவறா என்ற எண்ணம் இருக்க வேண்டும். அவரவர் எண்ணங்களுக்கு ஏற்றவாறும் அவரவர்கள் குணாதிசயங்களுக்கு ஏற்றவாறும் அத்தனை விஷயங்களையும் இந்த வாழ்க்கையை நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த சாயப்பா நான் இருக்கும் வரை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கென நான் எதை கொண்டு வந்து கொடுத்தாலும் அதனை உனக்கு நிலையாகவும் நிரந்தரமாகவும் கொடுப்பேன். உனக்கு தெய்வத்தின் அருள் வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். தெய்வம் நம்மை தொடர்ந்து வர வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது, தொடர்ந்து வர வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது. ஆனால் தெய்வம் தங்க வைப்பதற்கு நாம் என்ன செய்கிறோம்? பொறுமையாக இருப்பதில்லை. எதற்கெடுத்தாலும் சண்டைகளும் சச்சரவுகளும் வீட்டில் சத்தமாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. அமைதி நிலவுகின்ற இடம், சந்தோஷம் தாண்டவம் ஆடுகின்ற இடம், தெய்வம் தங்குவதற்குரிய இடம் என்பதனை நீ மறந்து விடாதே. இது போன்று உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று புரிந்து கொண்டு உனக்கான உன் சாயப்பா நான் எதை நடத்துகிறேனோ என்பதனை தெரிந்து கொண்டு நீ நல்லபடியாக இனி இந்த தெய்வத்தை உன் வீட்டிற்குள் தக்க வைத்து கொள்ள வேண்டும்.
அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் சாயப்பா என்று தானே கேட்கின்றார். என் அன்பு குழந்தையே, நம்முடைய இல்லத்திற்குள் வந்துவிட்டது நல்ல சக்தி. நாம் ஒருபொழுதும் அதனை எப்பொழுதும் வெளியே அனுப்பக்கூடாது என்பதனை நீ மனதில் நிறுத்த வேண்டும். ஆகையால் அதற்கு ஏற்றது போல நீ மாற்றிக்கொள். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.